Here's how developers at Perplexity and
வணக்கம் நண்பர்களே, இந்த நாளில் உங்களை நேரலை மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்று நான் வெளியூர் பயணம் ஒன்றை மேற்கொண்டு வந்திருக்கிறேன். குடும்பத்தாரோடு ஒரு சின்ன விடுமுறை பயணம். அந்த விடையில் நேரலையில் உங்களை பல்வேறு விளையாட்டு செய்திகளோடு சந்திக்கலாம் என்று யோசித்தேன். இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையின் விளையாட்டு செய்திகளில் முக்கியமாக இலங்கை மகளிர் அணி நேற்றைய நாள் தோற்று போனது இன்னமும் விமர்சனங்களை உருவாக்கி இருக்கிறது. குறிப்பாக தொடர்ச்சியான தோல்விகள், படுமோசமான தோல்விகள், சமரி அத்தப்பத்து இனி ஓய்வு பெற வேண்டும், இப்படியான கருத்துக்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பாருங்கள், ஆஸ்திரேலியா இத்தனை காலம் தொடர்ச்சியாக வென்று கொண்டிருந்த அணி, அதுவும் ஸ்டீவ் ஸ்மித்தின் தலைமையில் இதுவரைக்கும் எந்த ஒரு ஆஷஸ் டெஸ்ட் போட்டியும் தோற்கப்படவில்லை என்ற பெருமையோடு இருந்த அணி இன்று மெல்பர்ன் மைதானத்தில் தோற்றிருக்கிறது. அதுவும் இரண்டு நாட்களுக்குள் போட்டி முடிந்து போயிருக்கிறது. இதுவே ஆசிய ஆடுகளம் ஒன்றில் போட்டி நடந்து இரண்டு நாட்களுக்குள் முடிந்திருந்தால் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான ஆடுகளம், கிரிக்கெட்டின் ஆரோக்கிய குறைபாடு என்று எக்கச்சக்கமான விடயங்களை போட்டு கிழித்திருப்பார்கள். ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற காரணத்தால் பெரிய அளவில் அதை பற்றிய பேச்சுக்கள் இல்லாவிட்டாலும் இந்த ஆடுகளம் நிச்சயம் என்பது உறுதி. நாணய சுழற்சியில் இங்கிலாந்து வென்ற காரணத்தால் அவர்களுக்கு அது இலகுவாகி போனது என்று சொல்லப்படலாம். ஆனால் ஒன்று, பென் ஸ்டோக்ஸுக்கும் ஜோ ரூட்டுக்கும் தங்களது வரலாற்றில் அவர்கள் இறுதி தடவையாக ஆஸ்திரேலியாவுக்கு தங்களது சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறார்கள் டெஸ்ட் போட்டிக்கு என்று சொல்லி தெரிகிறது. அதிலே வைத்து அவர்கள் இறுதியாக ஒரு வெற்றியோடு இப்பொழுது விடைபெறுகின்றார்கள் மெல்பர்ன் மைதானத்தில். அதுவும் பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியை வென்றெடுத்திருக்கின்றார்கள் என்று வரும்போது அது அவர்களுக்கு உண்மையில் பெரிய ஒரு சாதனையாக நிச்சயமாக இருக்கும். இங்கிலாந்து நாட்களுக்கு பிறகு, அதாவது பதினைந்து வருடங்களுக்கு பிறகு ஒரு டெஸ்ட் வெற்றியை ஆஸ்திரேலிய மண்ணிலை பதிவு செய்திருக்கிறது என்பதை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். எனவே இது நிச்சயமாக இங்கிலாந்துக்கு ஒரு பெரிய வெற்றியாக அமைந்திருக்கின்ற ஒரு விடயம். அவர்களுக்கு நிச்சயமாக சந்தோஷப்படக்கூடியதும் ஆறுதல் தரக்கூடியதுமாக அமைந்திருக்கும் என்பது உறுதி. இதேவேளையில் இன்னொரு விடயத்தை நாங்கள் இங்கே சொல்ல வேண்டும். இந்த போட்டியை பொறுத்தவரையில் இப்பொழுது இங்கிலாந்தின் வெற்றியானது எதிர்பார்க்கப்படாத ஒன்று. ஆஸ்திரேலியா நிச்சயமாக யோசித்திருப்பார்கள், தாங்கள் இலகுவாக இந்த போட்டியை வென்று விடலாம். தொடர்ச்சியாக அவர்கள் வென்று கொண்டிருந்தார்கள். அதுவும் சுழல் பந்து வீச்சாளர்களே பயன்படுத்தப்படாத ஒரு டெஸ்ட் போட்டியாக இந்த டெஸ்ட் போட்டி இறுதியாக முடிவடைந்திருப்பதையும் இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே இது நிச்சயமாக அடுத்த போட்டிக்கு நிறைய மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை ஆஸ்திரேலியா அணிக்கு என்பது உறுதி. இங்கிலாந்தின் இன்றைய வெற்றி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நாங்கள் சில முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொள்ள போறோம். அதுவும் இங்கிலாந்து இன்றைய நாளில் ஆரம்ப இணைப்பாட்டம் மூலமாக தான் வென்றது என்று நான் நினைக்கிறேன்.
பென் டக்கட்டும் ஜாக்ரோலியும் வழமையாக ஆடுகின்றதை விட இன்று சிறப்பாக ஆடி இந்த போட்டியை வென்று கொடுத்திருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். மறுபக்கம் இன்றைய நாளில் பல்வேறு ஊடக தகவல்கள் குறித்து நண்பர்கள் மத்தியில் ஒரு குழப்பம். குசல் மெண்டிஸ் மற்றும் தனஞ்சய டி சில்வா இந்த இரண்டு பேரும் இலங்கை அணியை விட்டு நீக்கப்பட்டார்கள் என்றெல்லாம் எனக்கு மென்ஷன் பண்ணி பல பேர் கேட்டிருந்தார்கள். அது ஒரு சமூக வலைதள பதிவு. பொதுவாக கிளிக் பைட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இப்படியான பதிவுகள் தான் இந்த தகவல்களை கொண்டு வரும். குசல் மெண்டிஸும் தசுன் சாணக்கவும் அணியிலிருந்து நீக்கம், தடை, இப்படியெல்லாம் பல்வேறு கேள்விகள். இது அவர்கள் எஸ்எஸ்சி அணியிலிருந்து அவர்களுக்கு தங்களது கழக அணிக்காக ஆடாமல் இலங்கை கிரிக்கெட்டின் உத்தரவை மீறி அவர்கள் ஐஎல் டி டுவெண்டி போட்டிகள் ஆடிக்கொண்டார்கள். இலங்கைக்கு தகுந்த நேரத்தில் வந்து உள்ளூர் போட்டிகளில் அவர்கள் கழக அணிகளுக்கு இடையிலான போட்டியில் கட்டாயம் ஆட வேண்டியிருந்தது. தங்களது ஃபிட்னஸை நிரூபிக்க அந்த போட்டியில் ஆடவில்லை விமர்சனம் தான் இப்பொழுது முன்வைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதை பற்றி விளக்கமாக சொல்கிறேன். இந்தியா இப்போதே தன்னுடைய பத்தொன்பது வயதுக்குட்பட்ட உலகக்கிண்ண அணியை அறிவித்திருக்கிறது. வைபவ் சூரியவன்சி நிச்சயமாக அணியில் இருப்பார் என்று உங்களுக்கு தெரியும். ஒரு நல்ல உறுதியான அணியாக இருக்கிறது. இம்முறை இந்த பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கிண்ணத்தை வெல்லக்கூடிய ஃபேவரிட்ஸில் ஒன்றாக இந்திய அணியை நான் நினைக்கிறேன். இதே போல இன்று பங்களாதேஷ் பிரீமியர் லீக்கிலே ஒரு உதவி பயிற்றுவிப்பாளர் மைதானத்திலேயே மாரடைப்பு காரணமாக உயிரிழந்த பயங்கரமான துயர சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. அதை பற்றி பார்ப்போம். இன்றும் ஒரு பக்கம் ஐஎல் டி டுவெண்ட்டி, அதுபோல பிக் பாஷ் லீக் மற்றும் பங்களாதேஷ் பிரீமியர் லீக், அதுபோல எஸ்ஏ டுவெண்ட்டி என்று சொல்லி பல போட்டிகள் இன்றைய நாள் இடம்பெற்றிருக்கின்றன. நேற்றைய நாள் இடம்பெற்ற இன்றும் இடம்பெறுகின்ற சில கால்பந்து போட்டிகள், இங்கிலீஷ் பிரீமியர் லீக் கால்பந்து போட்டிகளை பற்றிய விடயங்களையும் கொண்டு வர போறேன். எக்கச்சக்கமான செய்திகள், அத்தனை செய்திகளை முடியுமானவரை விரைவாக கொண்டு வர வேண்டும் என்று யோசிக்கிறேன். முதலில் நாங்கள் இந்த எஸ்எஸ்சி அணியினால் வழங்கப்பட்ட தண்டனை குறித்த விடயத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும். அதுபோல இந்த நாளில் பல்வேறு கழக அணிகளுக்கு இடையிலான போட்டிகளும் ஆரம்பித்திருக்கின்றன. இலங்கையை பொறுத்தவரையில் இந்த கழக அணிகளுக்கு இடையிலான போட்டிகளின் காலம் இது. எனவே அந்த போட்டிகளை பற்றிய நிறைய முக்கியமான விடயங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். அதை பற்றியும் இன்றைய நாளில் உங்களுக்கு சொல்ல வேண்டும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிக முக்கியமாக இடம்பெற்ற இந்த எஸ்எஸ்சி அணி எடுத்த ஒரு நடவடிக்கை பற்றி பல இடங்களில் இங்கே பேசப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதை பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை ஆரம்பத்திலே சொல்லிவிட்டு அடுத்தடுத்த விடயங்களை கொண்டு போக வேண்டும் என்று நான் யோசிக்கிறேன். இந்த எஸ்எஸ்சி அணி அப்படி என்ன முடிவு எடுத்தது? குசல் மெண்டிஸ் மற்றும் தசுன் சானக இரண்டு தங்களது மிக முக்கியமான வீரர்களுக்கு பல பேர் மத்தியில் இருக்கின்ற குழப்பம் இல்லாவிட்டால் சந்தேகத்தை ஒரு தடவை தீர்த்து போகலாம். இது ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால் எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை அல்ல, மாறாக எஸ்எஸ்சியினால் எடுக்கப்பட்ட அறிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே இது குறித்து இப்போது உடனடி நடவடிக்கை எவ்வாறு எடுக்கப்பட போகிறது, அதுபோல என்னென்ன மாற்றங்கள் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால் இது குறித்து செய்யப்படும் என்பதுதான் இப்போது இருக்கின்ற பல பேருக்கு இருக்கின்ற பெரிய ஒரு குழப்பமும் ஒரு கேள்வியும். ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அண்மையில் ஐஎல் டி டுவெண்டி போட்டிகளை ஆடிக்கொண்டிருந்த அத்தனை இலங்கை வீரர்களையும் அவசரமாக நாட்டுக்கு அழைத்திருந்தது. வந்து தங்களது பயிற்சிகளை எடுத்துக்கொள்ளும் விதமாகவும் அதுபோல அடுத்து வரப்போகின்ற பாகிஸ்தான் மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான தொடர்களுக்கு தங்களை தயார் செய்யுமாறும் இவர்களை அழைத்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் அனைத்து வீரர்களும் இருபதாம் தேதிக்கு முதல் திரும்ப வேண்டும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் அவர்கள் வந்து தங்களது கழக அணிகளுக்கான இந்த மூன்று நாள் போட்டிகளில் ஆடி தங்களுடைய ஃபிட்னஸை நிரூபிக்க வேண்டும் என்பதுதான் இப்போது இருக்கின்ற முக்கியமான விடயம்.
ஆனால் இந்த தசுன் சானக மற்றும் குசல் மெண்டிஸ் இந்த இரண்டு பேரும் தங்களது எஸ்எஸ்சி கழக அணிக்காக ஆடவில்லை என்று சொல்லி விமர்சிக்கப்படுகிறது. இப்போது அந்த போட்டி ஆரம்பித்திருக்கிறது. இந்த நாளில் அந்த போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் இவர்கள் இரண்டு பேரும் ஆடவில்லை என்று சொல்லப்படும் வேளையில் இது குறித்து இப்பொழுது இந்த ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால் ஒரு நடவடிக்கை எடுக்க மன்னிக்கவும் எஸ்எஸ்சியினால் ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டு இது குறித்து ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கு அறிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அணி இது குறித்து என்ன நடவடிக்கை எடுக்கும் என்பதுதான் இப்போது இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி. இந்த இரண்டு பேரும் தகுந்த நேரத்தில் வந்து தங்களது குழாமில் ஆடாதன் காரணமாக இப்போது இவர்கள் இந்த டியர் பி என்று சொல்லப்படுகின்ற இரண்டாம் பிரிவில் எஸ்எஸ்சி ஆடிக்கொண்டு வருகிறது. அதிலிருந்து முதலாம் பிரிவுக்கு வருவதாக இருந்தால் மிகச் சிறப்பாக ஆட வேண்டும். அண்மை காலத்தில் சூரிய மற்றும் இதர வீரர்கள் தங்களுக்கான மிகச் சிறப்பான ஆட்டங்களை வெளிப்படுத்துகிறார்கள். எனவே இந்த இரண்டு பேரும் நேரடியாக ஐஎல் டி டுவெண்டி தொடரில் மட்டுமே அவர்கள் ஆடியிருந்தார்கள். எஸ்எஸ்சி கழகத்துக்காக கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி அவர்கள் எந்த ஒரு போட்டியிலும் ஆடவில்லை என்பதன் காரணமாக தான் எஸ்எஸ்சி கழகம் கோபமடைந்து இது குறித்து முறைப்பாடுகளை செய்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் ஒன்று, இவர்களுக்கு S S L C Sri Lanka cricket இவர்களுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் என்ஓசியை வழங்கித்தான் இவர்களை அனுப்பி வைத்திருந்தது. எனவே பாகிஸ்தான் தொடருக்கும் அடுத்து இங்கிலாந்து தொடருக்கும் டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்துக்குமாக இவர்கள் உள்ளூரில் ஆட வேண்டும் என்பதுதான் இங்கே கவனிக்கக்கூடிய ஒன்று. எனவே ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினால் ஒப்பந்தம் செய்யப்பட்ட வீரர்கள் ஏனைய வீரர்கள் அத்தனை பேரும் மூன்று நாள் போட்டிகளில் ஆடி வருகின்றார்கள். கமிந்து மெண்டிஸ் மற்றும் ஜனத் லியனகே போன்ற இதர வீரர்கள் வந்து தங்களது போட்டிகளை ஆடி வருகின்றார்கள். அப்படி இருக்கும்போது வருகின்ற ஏழாம் தேதி இடம்பெறவுள்ள பாகிஸ்தான் அணிக்கு எதிரான தொடருக்காக இலங்கை குழாம் வருகின்ற இரண்டாம் தேதி தம்புள்ளைக்கு பயணித்து பயிற்சி முகாம் ஒன்றில் ஈடுபட போகிறது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இவர்கள் எந்த ஒரு போட்டியிலும் இல்லாமல் போனது நிறைய விமர்சனங்கள் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதும் கவனிக்கக்கூடியது. எனவே இந்த நாளில் அந்த உள்ளூர் போட்டிகளின் ஸ்கோர்களை சொல்லும் போது யார் யார் பிரகாசித்திருந்தார்கள், யார் யார் ஃபார்மில் இருக்கின்றார்கள் போன்ற விடயங்களை தெரிந்து கொள்ளலாம். இவர்களில் இலங்கையின் வேகப்பந்து வீச்சாளர் தம்மிக்க பிரசாத் இப்பொழுது அமெரிக்க அணியின் உதவி பயிற்றுவிப்பாளராகவும் உதவி பயிற்றுவிப்பாளராகவும் வேகப்பந்து வீச்சு பயிற்றுவிப்பாளராக நியமனம் செய்யப்படுகிறார். இது உண்மையில் இலங்கைக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். ஆனால் இலங்கை தனக்கான வீரர்களை பயன்படுத்திக் கொள்ளாமல் அதுபோல இன்னும் சில முக்கியமான வீரர்களை இழந்து கொண்டு வருகிறது. இரண்டு விஜய் ஹசாரே டிராபி வேண்டாம் என்று சொல்லி சொல்லிட்டார். இல்லை, அந்த ஸ்கோர் கட்டாயம் சொல்லத்தான் வேண்டும் சகோதரர். எந்த ஒரு ஸ்கோரும் வேண்டாம் இல்லாவிட்டால் நீங்கள் கேட்காமல் விடுவது பேர் அந்த ஸ்கோர்களை கேட்கின்றவர்களுக்காக கட்டாயமாக நான் அதை சொல்ல வேண்டும். இந்த போட்டியின் ஸ்கோர் வேண்டாம், அந்த போட்டியின் ஸ்கோர் வேண்டாம் என்று நீங்கள் சொல்லி இல்லாவிட்டால் பெருமளவான ரசிகர்கள் அதை இல்லை என்று சொல்லி சொன்னால் அதை நான் மறுபரிசீலனை செய்யலாம். சில போட்டிகள் வேண்டாம் என்று சொல்லி பல பேர் சொல்வதை நான் பார்த்துக்கிறேன். இல்லாவிட்டால் அதில் பெரிய அளவில் ஆர்வம் இல்லாமல் இருப்பதன் காரணமாக, உதாரணமாக ஐஸ் ஹாக்கி இல்லாவிட்டால் பேஸ்பால் போன்ற விடயங்களில் பெரிய அளவில் பெருமளவான நண்பர்களுக்கு ஆர்வம் இருப்பதில்லை. ஆனால் மற்றபடி இந்த இந்தியன் ஸ்கோர் வேண்டாம், இல்லாவிட்டால் இந்திய அணியை பற்றிய செய்திகள் வேண்டாம் என்று ஒரு சிலர் சொல்வதை நான் பார்ப்பது ஒரு வன்மமாக என்றால் அந்த அணிகள் மீது காட்டப்படுகின்ற வெறுப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். தயவு செய்து இங்கே வெறுப்பை விதைக்க வேண்டாம், அன்பை விதைப்போம், நல்ல விடயங்களை பகிர்ந்து கொள்வோம். நான் பாகிஸ்தான் சூப்பர் லீகையும் சொல்வேன், ஐபிஎல்லையும் சொல்வேன், அதுபோல பங்களாதேஷ் பிரீமியர் லீகையும் சொல்வேன், பங்களாதேஷ் பிரீமியர் லீக் இல்லாவிட்டால் பிக் பாஷ் லீகையும் சொல்வேன், ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டையும் சொல்வேன். இங்கே நிறைய பேருக்கு இலங்கை அணியும் பிடிக்காது, பல பேருக்கு இலங்கையில் உள்ளவர்களுக்கு. ஆனால் இலங்கை கிரிக்கெட் அணியை பற்றி சொல்லாமல் இலங்கையிலே இருக்கின்ற ஒருவனாக ஒரு விளையாட்டு ரசிகனாக செய்திகளை சொல்ல முடியுமா? இல்லைதானே. எனவே அதையெல்லாம் கட்டாயமாக சொல்ல வேண்டும். நீங்கள் விரும்பினால் அந்த இடங்களை மட்டும் தவிர்த்து விட்டு அடுத்த இடங்களை பாருங்கள்.
தம்மிக்க பிரசாத் இப்பொழுது நாற்பத்தி ரெண்டு வயதான இலங்கையின் வேகப்பந்து வீச்சு முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இங்கிலாந்தில் இடம்பெற்ற போட்டியின் வெற்றிக்கான மிக முக்கியமான காரணமாக அமைந்தவர். அண்மை காலமாக பயிற்சிகளை எடுத்துக் கொண்டிருந்தார். ஆஸ்திரேலியாவிலே தான் திமுத் கருணாரத்ன, அதுபோல இலங்கையின் ஏனைய மூத்த வீரர்கள் லசித் மாலிங்க போன்ற வீரர்களோடு நுவான் குலசேகர மற்றும் தம்மிக்க பிரசாத் ஆகியோரும் அங்கேதான் இருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகளுக்கு ஐக்கிய அமெரிக்கா வருகிறது. எனவே இதிலே அவர்கள் கடந்த முறை அமெரிக்காவில் இந்த தொடரை நடத்திய வேளையில் காலிறுதி சுற்று வரை வந்திருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். பாகிஸ்தான் அணியை அபாரமாக அவர்கள் வீழ்த்தியிருந்தார்கள். சூப்பர் எயிட் வரை வந்திருந்தார்கள், மன்னிக்கவும், சூப்பர் எயிட் வரை வந்திருந்தார்கள் அவர்கள். இம்முறையும் அப்படியான ஒரு வெற்றிக்காக இங்கே பார்த்திருக்கிற நேரத்தில் தான் இந்த உதவி பயிற்றுவிப்பாளர் பதவியும் அதுபோல தம்மிக்க பிரசாத்துக்கு கிடைத்த வேகப்பந்து வீச்சு பயிற்றுவிப்பாளர் பதவியையும் இங்கே பார்க்கிறோம். எனவே இது நிச்சயமாக இலங்கை அணிக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். புபுது தசநாயக்க என்ற இலங்கையின் மற்றொரு மூத்த முன்னாள் வீரரின் கீழே இவர் உதவி பயிற்றுவிப்பாளராக இருக்க போகிறார் என்ற விடயத்தையும் இப்போது ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். சரி, நாங்கள் முதலிலே இந்த நாளில் ஆஷஸ் போட்டிகளை பார்த்துவிட்டு இலங்கையின் உள்ளூர் ஸ்கோர்களை இங்கே பார்க்கலாம். ஐயாயிரத்து நானூற்று அறுபது பிறகு இந்த இங்கிலாந்து தன்னுடைய வெற்றியை பதிவு செய்து கொண்டது. அதுவும் இத்தனை காலமும் இங்கிலாந்து அணிக்காக ஆடி வந்த இரண்டு மூத்த வீரர்கள் இரண்டு பேர், ஜோ ரூட் மற்றும் பென் ஸ்டோக்ஸ் இரண்டு பேருக்கு இதுவரை கிடைக்காத, ஆஸ்திரேலியாவில் வைத்து அவர்களுக்கு கிடைக்காத வெற்றி ஒன்று இந்த நாளில் கிடைத்திருக்கிறது என்ற ஆறுதலோடு அவர்கள் இப்பொழுது ஆஸ்திரேலிய மண்ணிலிருந்து கிளம்பலாம். இன்னும் ஒரு போட்டி இருக்கிறது. எனவே ஆஸ்திரேலியா ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்று வெல்கும் வெல்லும் என்று சொல்லப்பட்ட அந்த ப்ரெடிக்ஷன் சிலவற்றில் எதிர்கூறல்களும் இப்பொழுது இல்லாமல் போயிருப்பதை பார்க்கிறோம். இறுதியாக எஸ் சி ஜி மைதானத்தில், சிட்னி மைதானத்தில் வைத்து இங்கிலாந்து வெற்றியை பெற்றுக் கொண்டது இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு. அதில் இங்கிலாந்து அணி ஆஸ்திரேலியாவை அதுக்கு பிறகு பதினெட்டு போட்டிகளில் சந்தித்து இதிலே பதினாறு போட்டிகளில் தோற்றிருந்தார்கள். ஒரு போட்டியில் இரண்டு போட்டிகள் வெற்றி தோல்வி என்ற முடிவு கிடைத்திருந்தது. இப்போது இறுதியாக இங்கே வென்றிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் இதிலே இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறு பருவகாலத்துக்கு முதல் இதுவரைக்கும் ஒரு டெஸ்ட் போட்டி முடிவடைந்தது. இரண்டு நாட்களுக்குள் முடிவடைந்த போட்டிகள் மூன்றே மூன்று போட்டிகளாக இங்கே இருந்திருக்கின்றன. இதுவும் இன்றைய நாள் மிக மோசமாக முடிந்த போட்டியாக இங்கே அமைந்து போனது. இதுவரை காலமும் இரண்டு போட்டிகளாக அடைந்த இல்லாவிட்ட இரண்டு நாட்களுக்குள் முடிந்த இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் ஆஷஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு, அதுபோல இங்கிலாந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு, அதுபோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு நூற்று பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டு டெஸ்ட் போட்டிகள் இரண்டு நாட்களுக்குள் முடிந்த என்பதை பார்க்கிறோம். மெல்பர்ன் போட்டியானது வெறும் நானூற்று எழுபத்தி மட்டுமே நீடித்த போட்டியாக அமைந்திருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு இடம்பெற்ற ஆஷஸ் போட்டி ஒன்றுக்கு பிறகு தொன்னூற்றி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இன்று இப்படியான வெற்றி ஒன்றை இங்கிலாந்து பதிவு செய்திருக்கிறது இரண்டு நாட்களுக்குள்ளே. இதே போல இன்று ஏராளமான ரசிகர்கள், இங்கிலாந்து ரசிகர்கள் போட்டியை பார்க்க வந்திருந்தார்கள். இங்கிலாந்து கிரிக்கெட் சபையானது ஒரு தன்னுடைய சமூக வலைதள பதிவை மிக மெய்யுருக்கமாக தாங்கள் தங்களது ரசிகர்கள் தான் உலகத்தின் மிகச்சிறந்தவர்கள் சொல்லி குறிப்பிட்டு இவ்வளவு காலம் அவர்கள் தோல்வியோடு பொறுமையாக காத்திருந்தார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார்கள். ஸ்கோர் இங்கிலாந்து நூற்று பத்து, ஆஸ்திரேலியா இரண்டாம் இன்னிங்ஸில் இன்று நூற்று முப்பத்தி ரெண்டு, இங்கிலாந்து ஆறு விக்கெட்டுகளை எடுத்து நூற்று எழுபத்தி எட்டு ஓட்டங்களை எடுத்து, உண்மையில் நான் சொன்னது போல ஆரம்ப என்று பெற்றுக் கொடுத்த துணிச்சலான ஆரம்ப இணைப்பாட்டம் தான் அவர்களுக்கு இறுதியாக இந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடிய அந்த முனைப்பை காண்பித்திருந்தது என்பதை பார்க்கிறோம். ஆஸ்திரேலிய பந்து வீச்சாளர்கள் மிச்சல் ஸ்டார்க் விடாமுயற்சியாக அவர்கள் பென் டக்கெட்டை எப்படியாவது ஆட்டமிழக்க வேண்டும் என்று கடும் முயற்சியை மேற்கொண்டு இறுதியாக அது முடியாமல் போய்தான் இறுதியாக தோற்று போனார்கள் என்பதை இங்கே பார்க்கின்ற வேளையில் இங்கிலாந்து இந்த போட்டியில் தப்பித்துக் கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் அவர்களது அந்த கடைசி துடுப்படுத்தாடக்கூடிய அந்த ஆற்றலை வெளிப்படுத்தி அவர்கள் இந்த போட்டியை வென்றிருக்கின்றார்கள் என்பது அவர்களுக்கு உண்மையில் நம்பிக்கை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். இப்போது இறுதிப் போட்டியை வென்று மூன்றுக்கு இரண்டு என்று முடித்துக் கொண்டு செல்வது என்று சொல்லி இங்கிலாந்து முடிவெடுத்திருக்கிறார். அந்த உறுதி ஒன்று இன்றைய போட்டியின் மூலமாக கிடைத்திருக்கு. இப்படிப்பட்ட டைட்டான போட்டிகள், மிக இறுக்கமாக செல்கின்ற போட்டிகள், அதுவும் ஒவ்வொரு பந்தும் மிக முக்கியமானதாக அமையும் என்று கருதப்படுகின்ற போட்டிகள் தான் வெல்வது ஒரு அணிக்கு மிக பெரும் தன்னம்பிக்கையை கொடுக்கும். நேற்றைய நாளில் விக்கெட் இழப்பில்லாமல் நான்கு ஓட்டங்களோடு ஆடுகளத்தை விட்டு சென்ற ஆஸ்திரேலியா இன்றைய நாளில் தன்னுடைய ஆட்டத்தை தொடர்ந்த வேளையில் எல்லோரும் எதிர்பார்த்தார்கள் ஒரு இருநூற்று ஐம்பது ஓட்டங்களுக்கு மேல் பெற்று ஆஸ்திரேலியா ஒரு இறுக்கமான போட்டியை கொடுக்கும் என்று. பார்த்தால் இங்கிலாந்தின் வேகப்பந்து வீச்சின் முன்னால் ஆஸ்திரேலியா சிதறி போனது என்றுதான் சொல்ல வேண்டும். ஸ்கோர் விவரங்கள்: ஆஸ்திரேலியா நூற்று ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்ற பிறகு நேற்று இங்கிலாந்து நூற்று பத்து ஓட்டங்களுக்கு சுருட்டப்பட்டது. அதுக்கு பிறகு இன்று ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் அதிகபட்சமான ஓட்டங்களான நாற்பத்தாறு ஓட்டங்களை எடுத்தவர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் டிராவிஸ் ஹெட். இது தவிர அணித்தலைவர் ஸ்டீவ் ஸ்மித் இருபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். மற்ற எல்லோரும் தடுமாறி போயிருந்தார்கள். உஸ்மான் கவாஜா பூஜ்ஜியம், கமரூன் கிரீன் மோசமான போம் தொடர்கிறது. ஆனால் இன்று சமாளித்து பத்தொன்பது ஓட்டங்களை எடுத்திருந்தார். இறுதியாக நூற்று முப்பத்தி ரெண்டு ஓட்டங்கள் நின்று பிடித்தது. வெறும் முப்பத்தி நான்கு ஓவர்கள் மூன்று பந்துகள் தான். பந்து வீச்சிலே பிரைடன் கார்ஸ் ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை எடுத்தார். பென் ஸ்டோக்ஸ் இருபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள், ஜாஷ் டங் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். எனவே ஆஸ்திரேலியா அணி இறுதியாக இங்கிலாந்துக்கு வழங்கிய இலக்கு நூற்று எழுபத்தைந்து ஓட்டங்கள். காரணம், முதலாம் இன்னிங்ஸில் அவர்கள் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களால் முன்னிலை பெற்றிருந்தார்கள், நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களால். இங்கிலாந்து அணியின் ஆரம்ப இணைப்பாட்டம் ஐம்பத்தொரு ஓட்டங்கள், அதுவும் ஏழு ஓவர்களுக்குள் பென் டக்கட்டும் ஜாக் க்ரோலியும் வேகமாக அடித்தாட ஆரம்பித்திருந்தார்கள். அந்த அடிதான் ஆஸ்திரேலிய அணியை கொஞ்சம் கலங்க வைத்தது. ஸ்டார்க்குக்கும் விக்கெட்டுகளை எடுக்க வேண்டும், ஓட்டங்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நெருக்கடியான நிலைக்கு போனது. பாருங்கள், ஜாக் க்ரோலி முப்பத்தேழு, பென் டக்கட் முப்பத்தி நான்கு, இரண்டு பேருமே ஸ்ட்ரைக் ரேட் எழுபதுக்கு மேலே வைத்திருந்தார்கள். அதில் டக்கட் இருபத்தாறு பந்துகளில் ஒரு சிக்ஸர், நான்கு நான்கு ஓட்டங்களோடு முப்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். பிரைடன் காஸ் இடைநடுவே அனுப்பப்பட்டார் வேகமாக அடித்தாடுவதற்கு. அவர் ஆறு ஓட்டங்களோடு நாற்பது ஓட்டங்களை எடுத்தார். இந்த போட்டிக்கு மூன்றாம் இலக்கத்துக்கு அழைக்கப்பட்டவர் அவர். இதுவரைக்கும் முதல் தர போட்டிகளில் எந்த ஒரு சதமும் பெறாமல் இங்கிலாந்து அணிக்குள் வந்திருக்கின்ற ஆச்சரியத்திலும் ஆச்சரியமானவர் அவர். இறுதியாக ரூட் பதினைந்து ஓட்டங்கள், ஹரிகுரு காட்டம் இழக்காமல் பதினெட்டு ஓட்டங்கள், அவரும் ஜேமி ஸ்மித்தும் சேர்ந்து போட்டியை வென்று கொடுத்திருந்தார்கள். முப்பத்தி மூன்று ஓவர்களில் ஒரு ஓவருக்கு ஐந்து தசம் ஐந்து என்ற ஓட்ட வேகத்திலே இந்த வெற்றி இலக்கு இறுதியாக பெறப்பட்டது. ஆறு விக்கெட்டுகளை இழந்து. இதிலே பந்து வீச்சிலே தலா இரண்டு விக்கெட்டுகளை Jhye Richardson, Scott Boland, Mitchell Starc ஆகியோர் கைப்பற்றிக் கொண்டார்கள். இங்கிலாந்துக்கு ஒரு மிக பெரும் அப்பாடா என்ற ஒரு ஆறுதல் வெற்றியாக இந்த வெற்றி அமைந்திருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இதிலே மிகச்சிறப்பான வீரராக இரண்டு இன்னிங்ஸிலும் சேர்த்து ஏழு விக்கெட்டுகளை எடுத்த ஜாஷ் டங் தெரிவாகி இருக்கின்றார். இன்று ஆஸ்திரேலிய ஊடகங்களை பொறுத்தவரையில் இந்த பேஸ்பாலுக்கு முடிவு கட்டப்பட்டு விட்டது. அது மெல்பர்னில் வைத்துத்தான் முடிவு கட்டப்பட்டு விட்டது. வேகமாக அடித்தாடினாலும் கூட போட்டிகளை வெல்லலாம். ஆனால் இப்படியான போட்டிகளை வெல்வதற்கு தனியே வேகமாக அடித்தாடுவது மட்டும் முடிவல்ல என்று சொல்லி சொல்லப்பட்டிருப்பதாக தெரிகிறது.
பென் ஸ்டோக்ஸ் இந்த போட்டிகளில் ஆஸ்திரேலியாவில் வைத்து இதுவரைக்கும் அவர் ஆடிய பதினெட்டு போட்டிகளில் தன்னுடைய முதலாவது வெற்றியை பெற்றுகின்றார். அது இது மன்னிக்கவும், ஜோ ரூட். பென் ஸ்டோக்ஸ் இதுவரை காலமும் பன்னிரண்டு போட்டிகளில் தோற்ற பிறகு இந்த நாளில் ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறார் என்பதை இங்கே பார்க்கிறோம். இதே போல இந்த போட்டிகளை பெறப்பட்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கையை இரண்டு அணிகள் சார்பாகவும் டிராவிஸ் ஹெட் எடுத்துக்கொண்டு நாற்பத்தாறு ஓட்டங்கள். இது ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற ஐந்தாவது டெஸ்ட் போட்டி. அதிகபட்சமாக யாரும் அரைச்சதத்தை எடுக்காமல் அதிகபட்சமாக இந்த நாற்பத்தாறு ஓட்டங்களில் அவற்றால் அதைவிட குறைவாக ஓட்ட எண்ணிக்கை இருந்ததாக அமைந்திருக்கிறது. அவ்வளவு தூரத்துக்கு துடுப்பாட்டத்துக்கு சவால் விட்ட ஒரு போட்டியாக இங்கே அமைந்திருக்கிறது. இதே போல இறுதியாக ஒரு ஆஷஸ் போட்டியில் யார் ஒருவரும் அரைச்சதம் பெறாமல் ஒரு அணி போட்டிகளை வென்றது இறுதியாக நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முதல் இங்கிலாந்து எட்ஜ்பாஸ்டனில் பெற்றுக்கொண்ட வெற்றியாக இங்கே அமைந்திருக்கிறது. இதே போல மெல்பர்ன் மைதானத்தில் எந்த ஒரு சுழல் பதவிச்சாளரும் பந்து வீசவில்லை என்பது மற்றொரு சாதனை குறிப்பாகவும் இங்கே பார்க்க வேண்டிய ஒரு விடயம். எனவே எக்கச்சக்கமான சாதனைகளை தனதாக்கி இறுதியாக இங்கிலாந்துக்கு சர்ச்சை இல்லாத ஒரு அசாத்தியமான வெற்றியை சாத்தியப்படுத்திய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது என்பது நிச்சயமாக இங்கிலாந்து ரசிகர்களும் இங்கிலாந்து வீரர்களும் மனதில் எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிம்மதியான விடயமாக அமைந்திருக்கும். எனவே இந்த வெற்றி நிச்சயமாக இங்கிலாந்துக்கு பாராட்டக்கூடிய ஒரு விடயத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்று சொல்லலாம். இது அவர்களுக்கு மிக பெரும் ஆறுதலாக இங்கே அமைந்திருக்க, ஸ்டீவ் ஸ்மித்தை பொறுத்தவரையில் இதுவரை காலமும் ஆஷஸில் அவர் எந்த ஒரு போட்டியிலும் தோற்றதில்லை. அவரது முதலாவது தோல்வியாக இந்த தோல்வி அமைந்திருப்பது நிச்சயமாக ஸ்டீவ் ஸ்மித்தை பொறுத்தவரையிலும் மிக பெரும் ஒரு சோக உணர்வை அவருக்கு கொடுத்திருக்கும். வெற்றி இல்லாவிட்டால் வெற்றி தோல்வியற்ற முடிவை மட்டுமே தொடர்ச்சியாக தந்து சென்ற அவருக்கு ஒரு முதலாவது தோல்வி இப்பொழுது கிடைத்திருக்கிறது. அதுபோல இங்கிலாந்தின் முன்னாள் வீரர்கள் கெவின் பீட்டர்சன் மற்றும் ஜிம்மி ஆண்டர்சன், ஸ்டூவர்ட் ப்ரோட் ஆகியோருக்கு மிக பெரும் மகிழ்ச்சி என்ற நாளில் அவர்கள் புன்னகையோடு இந்த வெற்றியை வரவேற்றுகின்றார்கள். மைக்கேல் வோன் மற்றும் கிரேம் ஸ்வான் ஆகியோர் கூட. இதேவேளையிலே ஸ்டீவ் ஸ்மித் இதுவரை காலமும் அவர் ஆஷஸ் போட்டிகளில் ஒன்பது போட்டிகளில் ஏழு போட்டிகளில் வெற்றி, ஒரு போட்டியில் வெற்றி தோல்வியற்ற முடிவு இருந்தது. என்றுதான் தன்னுடைய ஒன்பதாவது போட்டியில் முதலாவது தன்னுடைய பதின் எட்டாவது போட்டியில் முதலாவது தோல்வியை கண்டிருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். மன்னிக்கவும், ஒன்பதாவது ஆஷஸ் போட்டியில் தன்னுடைய முதலாவது தோல்வியை கண்டிருக்கிறார். ஏழு வெற்றிகள், அதுபோல ஒரு தோல்வி, ஒரு வெற்றி தோல்வியற்ற முடிவு. ஜோ ரூட்டுக்கு பென் ஸ்டோக்ஸுக்கும் தங்களுடைய முதலாவது வெற்றிகளை இந்த நாளில் பதிந்திருப்பதை பற்றி பார்க்கிறது. இங்கிலாந்து கடைசியாக ஆடிய பத்தொன்பது போட்டிகளில் தங்களுடைய முதலாவது வெற்றி பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு பெறப்பட்டிருப்பது நிச்சயமாக கொண்டாடக்கூடிய ஒன்றாக அமையும். இன்னும் மூன்று நாட்கள் எஞ்சியிருக்க இந்த வெற்றி பெறப்பட்டிருப்பது இங்கிலாந்து தன்னை தயார்படுத்தி அடுத்த போட்டிகளுக்கு தன்னை மிகச்சிறந்த ஒரு மனோநிலையில் கொண்டு வர உதவியாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இங்கிலாந்து எவ்வாறு அடுத்த போட்டிகளுக்கு தயாராகும். நாங்கள் அடுத்து இலங்கையில் இரண்டு நாளில் இடம்பெற்ற இந்த உள்ளூர் போட்டிகள் சிலவற்றின் ஸ்கோர்கள் மற்றும் இதர விடயங்களை பார்த்துவிட்டு நான் உங்களுக்கு அடுத்து வரப்போன்ற இன்னும் சில முக்கியமான Big Bash League, I L T twenty, அதுபோல எஸ்ஏ டுவெண்ட்டி மற்றும் பங்களாதேஷ் பிரீமியர் லீக் ஆகியவற்றின் ஸ்கோர்களை பார்க்கலாம். இந்த நாளில் இடம்பெற்ற இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் முக்கியமாக பிரிவு ஒன்றின் ஸ்கோர்களை இந்த நாளில் பார்க்கலாம். இந்த முதல் நாள் தானே. தொடர்ந்து வரப்போகிற இணைய நாட்களில் அடுத்தடுத்த விடயங்களை விரிவாக உங்களுக்கு கொண்டு வருகிறேன். இன்று முக்கியமாக இடம்பெற்ற போட்டிகளில் சிசிசி அணி முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தது. கமிந்து மெண்டிஸ் என்று மிகச் சிறப்பாக ஆடி தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார். அதற்கு முதல் ப்ளூம்ஃபீல்டு அணி முன்னூற்றி இருபது ஓட்டங்களை எடுத்தது என்று நுகேகொடை விளையாட்டுக் கழக அணிக்கு எதிராக இந்த போட்டி மிகச் சிறப்பான முறையில் முதல் நாள் ஆட்டம் என்சிசியினால் வெளிப்படுத்தப்பட்ட நாளாக அமைந்தது. சிலோமேரியன்ஸ் அணியும் இன்று பாணந்துறை கழக அணியும் மோதிக்கொண்டன. சிலோமேரியன்ஸ் அணி இன்று இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தது, ஏழு விக்கெட்டுகளை இழந்தது. அதே போல இன்று இன்னும் ஒரு போட்டி, இந்த போட்டியும் மிக எதிர்பார்க்கப்பட்ட போட்டியாக அமைந்திருந்த போட்டி. அதுபோல இந்த கழக அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் மூலமாக வீரர்கள் தங்களை இனி டெஸ்ட் போட்டிகளுக்கு தயார்படுத்தவில்லை. இது அத்தனையும் வெள்ளைப்பந்து போட்டிகளுக்கு அவர்கள் தங்களை தயார்படுத்துகின்ற விதம் தான். ஆனால் ஃபிட்டாக இருக்க வேண்டும், உடல்நிலை அவர்களை பொறுத்தவரையில் சரியாக இருக்க வேண்டும் என்று தேர்வாளர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த உடற்தகுதியை பார்ப்பதற்கு இந்த முதல் தர போட்டிகளில் அவர்கள் ஆட வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார்கள். இன்று ஜனத் லியனகே நூற்று ஏழு ஓட்டங்களை எடுத்தார். நான்காம் இலக்கத்தில் ப்ளூம்ஃபீல்டு அணிக்காக மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருந்தார். அதுபோல நிபுன் கருணாநாயக்க ஐந்து ஓட்டங்கள், அணியின் தலைவராக அவர்தான் ஆடியிருந்தார். மற்றபடி இந்த அணியிலே ஜெஃப்ரி வேண்டர்சையும் ஆடி ஐந்து ஓட்டங்களை எடுத்திருந்தார். பந்து வீச்சிலே இன்று நுகேகொடை அணி சார்பாக தலா மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொண்டார்கள். மிகச் சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்த அனுப் பெர்னாண்டோ மற்றும் மதுகல் லியன பத்ரன் ஆகியோர். இன்னொரு போட்டி, இந்த போட்டி இந்த நாளில் இடம்பெற்றிருந்தது. இது சிலோ மேரியன்ஸ் அணிக்கும் பாணந்துறை கழக அணிக்கும் எதிராக சிலோ மேரியன்ஸ் இருநூற்று ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தது. சிசிசி கழகம் வந்து முன்னூற்று எண்பத்தி ரெண்டு ஓட்டங்கள் எடுத்தது. தனஞ்சய டி சில்வாவும் பவன் ரத்நாயக்காவும் இப்பொழுது ஆடுகளத்திலே தங்களால் முடிந்த வரைக்கும் மிகச்சிறப்பான இணைப்பாட்டம் ஒன்றை புரிந்து இப்போதைக்கு தொன்னூற்றி ஏழு இணைப்பாட்டங்களோடு இரண்டு பேரும் ஆட்டம் இழக்காமல் அரைச்சதத்தை நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். இதேவேளை இன்று இந்த அணி சார்பாக கமிந்து மெண்டிஸ் சதம் அடித்திருந்தார் என்பதையும் நாங்கள் சந்தோஷமாக ஞாபகப்படுத்தக்கூடிய ஒன்று. எனவே இலங்கை வீரர்கள் ஓரளவுக்கு தங்களை ஃபார்முக்கு கொண்டு வர முயன்று கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற இரண்டாம் தேதி முதல் குழாம் தங்களை தயார்படுத்திக் கொள்ள அதற்கு முதல் அணியை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். அநேகமாக முப்பதாம் தேதி இலங்கை பாகிஸ்தானுக்கு எதிரான குழாமும் அதோடு சேர்த்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்துக்கான தங்களுடைய குழாமையும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும் என்று கருதுகிறேன். இன்று லசித் குரூஸ் புள்ளி நூற்று ஐம்பத்தைந்து ஓட்டங்களை எடுக்க கமிந்து மெண்டிஸ் நூற்று பதினான்கு ஓட்டங்களை எடுத்தார்கள். இது சிசிசி கழகம் சார்பாக அந்த அணியின் துடுப்பாட்ட வரிசையை பாருங்கள். ஆரம்ப துடுப்பாடவின் நிஷான் மதுஷ்க மட்டும் சரக்கி இருந்தார் எட்டு ஓட்டங்களோடு. தொடர்ந்து லசித் குரூஸ் புள்ளி, கமிந்து மெண்டிஸ், தனஞ்சய டி சில்வா, பவன் ரத்நாயக்க, அதுக்கு பிறகு சஹான் கோசல, சோனால் தினுஷ, சமிந்து விஜயசிங்க, நிஷான் பீரிஸ், பிறகு விஸ்வ பெர்னாண்டோ வரை இந்த அணி மிகச்சிறந்த அணியாக கிட்டத்தட்ட இலங்கையின் தேசிய அணிகளில் ஒன்று போலவே இல்லை, தேசிய அணியை உள்ளடக்கிய ஒரு அணியாகவே இருக்கிறது. சிலோமரியன் சார்பாக இந்த எண்பத்தி ஒன்பது ஓட்டங்களை கசுன் விதுர எடுத்திருந்தார். நாளைய தினம் இந்த போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டத்தில் இன்னும் பல விடயங்களையும் அதுபோல எஸ் எஸ் சி அணி என்று நாள் ஆடிய இந்த போட்டி, குறிப்பாக தசுன் சாணக்க மற்றும் குசல் மெண்டிஸ் ஆகியோர் இல்லாமல் ஆடிய இந்த போட்டியின் இன்னும் சில விளைவுகள், அதுபோல இதர முக்கியமான விடயங்களை இங்கே பார்க்கலாம். இந்த நாளை பொறுத்தவரையில் ஐஎல் டி டுவெண்ட்டியில் போட்டிகள் இன்று இடம்பெறாத ஒரு நாளாக அமைந்திருப்பதாக இங்கே பார்க்கிறேன். பிக் பாஷ் லீகை பொறுத்தவரை இந்த நாளில் இடம்பெற்ற முக்கியமான போட்டி ஒன்று. இந்த போட்டி இன்று பிரிஸ்பன் ஹீட் அணிக்கும் அடிலெய்ட் ஸ்ட்ரைக்கர்ஸ் அணிக்கும் இடையில் இடம்பெற்றது. பிரிஸ்பன் ஹீட் அணி இன்று ஏழு ஓட்டங்களால் அடிலெய்ட் ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியை வீழ்த்தியது இன்றைய நாள். இதே போல இன்று இப்போது இடம்பெற்று வருகின்ற எஸ்ஏ டுவெண்ட்டி போட்டியை பற்றியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். எஸ்ஏ டுவெண்ட்டி போட்டியில் இன்று இடம்பெற்ற போட்டி சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் அணிக்கும் அதுபோல பேர்ல் ராயல்ஸ் பால் ராயல்ஸ் அணிக்கும் இடையில் இடம்பெற்றது. பால் ராயல்ஸை நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு உருட்டி போட்டு சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் அணி இலகுவாக நூற்று முப்பத்தேழு ஓட்டங்களால் வெற்றி கட்டிக் கொண்டது. நாம் முதலில் பிக் பாஷ் லீகோடு ஸ்கோரோடு ஆரம்பிக்கலாம். பிக் பாஷ் லீக் நூற்று எழுபத்தி ஒன்பது ஓட்டங்கள் எடுத்தது பிரிஸ்பன் ஹீட் முதலை துடுப்படுத்தாடி இதில் அறுபத்தி மூன்று ஓட்டங்கள் எடுத்திருந்தார் மேக்ஸ் பிராண்ட் வெறும் முப்பத்தி ரெண்டு பந்துகளும். மேட் ரென்ஷோ தொடர்ந்து மிகச் சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டு வருகிறார். ஆஸ்திரேலிய அணிக்கு வெள்ளை பந்து அணியிலே இருக்கின்ற துடுப்பாட்ட பிரச்சனையை தீர்த்திருக்கின்றார் அவர். பந்து வீச்சிலே மேத்யூ ஷார்ட் இரண்டு விக்கெட்டுகள், ஹசன் அலி இரண்டு விக்கெட்டுகள், லூக் வுட் இரண்டு விக்கெட்டுகள். Matthew Short Chennai Adelaide Strikers அறுபத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்திருந்தார்கள். மேத்யூ ஷார்ட் முப்பத்தி ஒன்பது பந்துகளில் தன்னை மிகச் சிறப்பான ஃபார்மிலே வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார். அவர்தான் அடிலைட் ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியின் தலைவரும் கூட. சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஜெரசிஸ் வாடியா இவர் முப்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார் பதினாறு பந்துகளில். இறுதியாக ஏழு ஓட்டங்களால் தோற்று போனார்கள். பந்து வீச்சிலே சேவிய பாட்லெட் இருபத்தாறு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தி அவர்தான் போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவாகி இருக்கிறார். முடிந்த எஸ் ஏ டுவெண்ட்டியின் மூன்றாவது போட்டி சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப்பும் பால் ராயல்ஸும் மோதிக்கொண்ட போட்டி. சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் நூற்று எண்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தது, நான்கு விக்கெட்டுகள் எடுத்தது. மிகச்சிறப்பான துடுப்பாட்டம் பார்த்துக் கொண்டதேன் அவர்கள் கலக்கலான முறையில் பந்து வீச்சை எதிர்கொண்டு ஆடியிருந்தார்கள். அதுவும் நல்ல துடுப்பாட்ட வரிசை அணி. இந்த அணியிலே தரிந்து ரட்நாயக்கவும் என்று ஆடியிருந்தார். அவர் பந்து வீச்சிலே இருந்து ஒன்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், அன்ரிச் நோக்கியா மறுபக்கம் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்த வெற்றிக்கு வழிவகுத்திருக்கிறார்கள். முன்னதாக துடுப்பாட்டத்திலே குவிண்டன் டிகாக் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார் இருபத்தி நான்கு பந்துகளில். அதுபோல ஜானி பேஸ்டோ முப்பத்தொரு ஓட்டங்கள். இந்த இரண்டு பேரும் தான் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள். மூன்றாம் இலக்கத்தில் யான்சன் வந்திருந்தார் வேகமாக அடித்தாட. மேத்யூ பிரிஸ்கே இருபத்தி மூன்று பந்துகளில் முப்பத்தொரு ஓட்டங்கள். ஜோர்டன் ஹெர்மன் இவர் கடந்த பருவகாலத்திலிருந்து இந்த எஸ் ஏ டுவெண்ட்டியின் கண்டுபிடிப்புகளில் ஒருவர். இன்றும் இருபத்தெட்டு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார். பதினெட்டு ஆடிய பால் ராயல்ஸ் அணியை நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு சுருட்டி எடுத்தார்கள். அதுவும் மிகச்சிறப்பான ஒரு அணி. லுகான் பிரிட்டோரியஸ் இன்று விஷன் ஹலமகி ஐந்து ஓட்டங்கள் ஏமாற்றம் என்றுதான் அவருக்கு எஸ் ஏ டுவெண்ட்டியின் அறிமுகம். ரூபின் ஹேமன், கைல் வெரேனே மற்றும் ஆசா ட்ரைப் என்று அடுக்கடுக்காக வீரர்கள். ஆனால் நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு உருட்டி எடுக்கப்பட்டது இந்த அணி. இந்த ஒரே நாளில் ஒரு பக்கம் தரிந்து ரட்நாயக்கவும் இன்னொரு பக்கம் விஷன் ஹலமகியும் ஆடியிருக்கிறார்கள். தரிந்து ரட்நாயக்க தன்னை சிறப்பான முறையில் வெளிப்படுத்தியிருந்தார். இரண்டு ஓவரில் ஐந்து பந்துகள் ஒன்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். நோக்கியே பதிமூன்று ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள், அடம் மில்லேயும் ஏழு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்த சிறப்பான முறையில் ஆடியிருக்கிறார்கள். இது கலக்கலான வெற்றியாக இங்கே அமைந்திருக்கிறது. எனவே இந்த வெற்றி இன்று சிறப்பான முறையில் அவர்கள் ஆடக்கூடிய ஒரு போட்டியையும் மிகச் சிறப்பான முறையில் வெற்றியை பெறக்கூடியதாகவும் இது வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்று பார்க்கிறோம். இன்று இடம்பெற்ற இன்னும் ஒரு போட்டி எஸ் ஏ டுவெண்ட்டியின் இரண்டாவது போட்டியாக இடம்பெற்றது. ஜோஹனஸ்பர்க் சூப்பர் கிங்ஸ் அணி இந்த நாளில் பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் அணியை சந்தித்த போட்டியாக அமைந்திருந்தது. அந்த போட்டியின் ஸ்கோரையும் பார்க்க வேண்டும். அதே போல இன்று பங்களாதேஷ் பிரீமியர் லீகில் நான்காவது போட்டி இடம்பெற்றது. அந்த போட்டியை நாங்கள் பார்த்துவிட்டு அடுத்தடுத்த விடயங்களை பார்த்துக் கொண்டு விடைபெறலாம் என்று நம்புகிறேன். டாப் ஃபேன்ஸையும் இன்று நாளில் பார்க்க வேண்டும். நண்பர்கள் யார் யார் இன்றைய நாளில் இணைந்திருக்கின்றீர்கள்? இந்த நாளிலும் நண்பர்கள் தொடர்ச்சியாக எங்களுடன் இணைந்திருக்கின்ற நண்பர்கள் ஒரு சில கருத்துக்களை விரைவாக பார்த்துவிட்டு போகலாம். நிஷாந்த் ரவீந்திரகுமார் அண்ணா, இங்கிலாந்து டுவர்ஸ் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி ஆறு டஃப் கிரிக்கெட் எக்ஸ்பெக்ட் இரண்டு அணிகளுக்கும் என்றால் ஆமாம், அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்துக்கான தயார்படுத்தல். எனவே இங்கிலாந்து மிகச்சிறப்பான முறையில் ஆட முற்படும். அதுபோல நாங்களும் அவர்களுக்கு எதிராக சிறப்பான முறையில் ஆட வேண்டும். பாகிஸ்தான் கிரிக்கெட் செய்திகளை பற்றி நிஷாந்த் ரவீந்திரகுமார் கேட்கிறார். இதுவரை புதிய செய்திகள் எதுவும் இல்லை. அவர்கள் அணியை இன்னும் சரியான முறையில் அறிவிக்கவில்லை. எனவே அந்த அணி அறிவிப்புக்காகத்தான் ரசிகர்கள் நிறைய பேர் இங்கே காத்திருக்கின்றார்கள்.
முகமது இப்ராஹிம் நன்றி சகோதரர், நன்றி, அன்புக்கு நன்றி. சின்ன விடுமுறை தானே, எனவே இலகுவாக அதை கழித்து விட்டு போகலாம். ஜோகனஸ்பர்க் சூப்பர் கிங்ஸ் அணி இந்த பிரிட்டோரியா கேபிட்டல் சந்தித்த இந்த போட்டியில் சூப்பர் கிங்ஸ் அணி இருபத்தி ரெண்டு ஓட்டங்களால் வெற்றி கட்டிக் கொண்டது. இந்த ஐபிஎல் போட்டிகளை பார்ப்பது போலவே இந்த எஸ்ஏ டுவெண்ட்டி போட்டிகளின் நினைவு எங்களுக்கு இருப்பதற்கான காரணம் என்னன்னு சொன்னால் அதே அணிகள் தான். எனவே அணிகளின் பெயர்களுக்கு தான் முன்னுக்கு பின்னுக்கு ஊர்களின் பெயர்கள் மாறி இருக்கும். மற்றபடி அவர்கள் அத்தனை பேரும் அதே உரிமையாளர்களால் தான் ஆடப்படுகின்றார்கள். இன்று இடம்பெற்ற நோகாலி எக்ஸ்பிரஸுக்கும் சில டைட்டன்ஸுக்கும் இடையிலான போட்டியில் நோகாலி எக்ஸ்பிரஸ் அணி இதில் சில டைட்டன்ஸ் ஒரு விக்கெட்டினால் வென்றது. கலீத் அகமது இருபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை வெட்டி போட்டியின் வெற்றிக்கு நாளில் வழிவகுத்து கொடுத்திருந்தார் பங்களாதேஷ் பிரீமியர் லீகிலே. இந்த பக்கம் இடம்பெற்ற ஜோபர்க் சூப்பர் கிங்ஸுக்கும் பிரிட்டோரியா கேபிட்டல்ஸுக்கும் இடையிலான போட்டியில் ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் நூற்று அறுபத்தெட்டு ஓட்டங்களை எடுத்தது, ஆறு விக்கெட்டுகளை இழந்து. ரைலி ரோசு நாற்பத்தெட்டு ஓட்டங்கள், வியான் முல்டர் நாற்பத்தி மூன்று இருபத்தெட்டு பந்துகளும் பந்து வீச்சிலே தலா இரண்டு விக்கெட்டுகளை டைமல் மில்ஸ், கோடி யூசுப் மற்றும் பிரைஸ் பாசன்ஸ் ஆகியோர் கைப்பற்றியிருந்தார்கள். பதினெட்டு பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் ஆடிய விடையில் ஷை ஹோப் மன்னிக்கவும் பிரைஸ் பாசன்ஸ் நாற்பத்தோரு ஓட்டங்களை எடுத்தார். Will Smith முப்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். அவர்கள் இறுதியாக நூற்று அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற வேண்டியிருந்தது. இருபத்தி மூன்று ஓட்டங்களால் தோற்று போயிருந்தார்கள். பதவீச்சிலே டுவான் யான்சன் இருபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தி போட்டியின் வெற்றிக்கான காரணமாக அமைந்திருந்தார். ஓகே, அவைதான் அன்றைய நாள் நான் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய முக்கியமான விடயங்கள். நண்பர்களது டாப் ஃபேன்ஸை விரைவாக பார்த்துவிட்டு விடைபெறலாம் என்று நம்புகிறேன். சாம் பில்லிங்ஸ் ஏன் எடுக்க மாட்டாங்க முகமது இர்ஃபான் ஹுசைன் கேட்கிறேன். எனக்கும் அது ஆச்சரியம். இங்கிலாந்தின் வெள்ளைப்பந்து அணியில் கூட அண்மை காலமாக அவர் தெரிவு செய்யப்படவில்லை. இப்படி இருக்கின்ற வேளையில் அவர் இங்கிலாந்தின் உள்ளூர் அணிகளும் தன்னுடைய அணியை மிகச்சிறப்பான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்று நான் பார்த்தேன். என்ன காரணமோ தெரியவில்லை. ஃபயாஸ் முதலாம் இடத்தில், நிஷாந்த் ரவீந்திரகுமார், சின்ன தம்பி, அதுபோல முகமது இர்ஃபான் ஹுசைன், சதா முகமது மற்றும் முகமது அர்ஷாத், வருண் காந்த் ஆகியோர் முதல் ஏழு இடங்களை பிடித்துக் கொண்டார்கள். அத்தனை பேருக்கு மனமார்ந்த நன்றி. நாடு தினம் இன்னும் பல முக்கியமான விடயங்கள் மற்றும் இதர விடயங்களோடும் இந்த இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற கழக அணிகளுக்கு இடையிலான போட்டிகளின் துல்லியமான முழுமையான விவரங்களோடும் சந்திக்கிறேன். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. உங்களுக்கு நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் சந்தோஷமாக.